மூடனில் இருந்துச்சு. ஒரு நூறு யானை வந்து சொன்னாலும் அடிதான் அந்த அளவில் ஒரு நாளை என்பது நமக்கு இல்லை. This minute is happiness, tomorrow this is life. இந்த நிமிஷத்தில் நான் ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரானிக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்னென்னும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைய தினம் என்னுடைய பதினோராவது நாள் இந்த பயணம் SYMI HOLDING முன்னுக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிமி ஸ்ரீலங்கா பாகமன இந்த பயணம் இலங்கை கரையோரமாக சுற்றி வர பயணத்தில் பதினோராவது நாள் மொனராகலையில் இருந்து நாங்கள் சியம்புலாண்டுவைக்கு போக போகிறோம். இப்போ சரியா டைம் ஏழு மணி. ஏழு மணிக்கு இன்றைக்கு இந்த பயணம் ஆரம்பிச்சு இது எங்களோட பேருவலை மக்கள் எங்களோட இங்கே நின்று கொண்டு இருந்துச்சு. நேற்று நைட்டில் இருந்து எங்களோட இருந்து எங்களுக்கான தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி தந்தால் இப்போ அவங்களுக்கும் ஒரு பாய் பாய் சொல்லிட்டு நாங்கள் வார நிமிஷால துவாக்களை சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த பயணங்களில் சந்தித்தோம். வாண்ணா. இப்போ நாங்கள் பயணத்தை அவங்களுக்கு பாய் பாய் சொல்லி நாங்கள் நின்ற ரூம் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் அங்கே நின்று இப்போ அங்கேருந்து இங்கே வந்து அவங்கள சந்திச்சுட்டு போக மாட்டே சொல்லியதுக்காக வந்தது. இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல இருந்து டவுனையும் கடந்து வந்துட்டேன். இப்போ பயணம் போகணும். ஐயே மொனராகல சியம்பலாண்டுவ மே பாரது ஆளை ஆளை போய்த்து கிளிம ரைட். இப்போது மொனராகலையில் இருந்து சியம்பலாண்டுவை நோக்கிய பயணம். இன்ஷால்லா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அதோட இன்றைக்கு ஃபுல்லாக ஹாப்பி. இன்றைக்கு ஃபுல்லாக ஹாப்பி மூடனில் இருந்துச்சு. ஒரு நூறு யானை வந்து சொன்னாலும் அடிதான் அந்த அளவில் ஒரு ஜோஸா ஃபுல் ஷூனில் இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். இந்த தொடர்ந்து வீடியோவில் பாருங்க. எவ்வளோ கஷ்டம் வந்து நிஷன்னாலும் கஷ்டத்தை காட்டிக்கொள்ளாமல் உங்களோட பயணிச்சு கொண்டு இருந்துச்சு. எங்களுக்காக துவாக்களை சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டேன். அஞ்சு கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்தும் எந்த ஒரு டயர்டும் இல்லாத மாதிரி தான் ஃபீல். என்னென்னா நான் இப்போ தான் வீட்டோட கதைச்சேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமைக்கு பிறகு நான் இது வீட்டாக்களோட கொஞ்சம் கதைச்சேன். என்னடா வீட்டாக்களோட கதைச்சாமலே இருந்தால் கொஞ்சம் நல்ல மண்டி சொல்லி அடிப்படையில் தான் இது பயணம் பெய்து கொண்டு இருந்துச்சு. அதனால தான் கதைச்சல்ல அவங்களோட இன்றைய கொஞ்சம் கதைச்சேன். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னடா, இப்போ போலீஸால் வந்து இப்போ போலீஸால் வந்து சிஐடியால் வந்து அவர் வந்து எந்த கண்டிஷனடா மச்சான் மாமா ආවේ බෝ අනිවාර්යෙන් බලලා උඹට විශ් එක දෙන්න ඕනයි அப்படின்னு சொல்லிக்கொண்டு வந்து பேசி கட்டிப்பிடிச்சி இந்த அவர் பிரார்த்தனையெல்லாம் பண்ணி இந்த எனர்ஜியோட மோட்டிவேட்டோட போ, இந்த மாதிரி உன்ன மாதிரி ஆள்கான் வேணும் இந்த நாட்டுக்கும், இந்த உன்னை பார்க்க சொல்ல எங்களுக்கு மேலெல்லாம் புல்லரிச்சிய அப்படி இப்படின்னு சொல்லி அவர் சொல்லிய அவரே ஹேக்கி உனக்கு என்ன சரி வாங்கி தரணுமா, இந்த எது சரி எடுத்து தரணுமோன்னு சொல்லி நான் எனக்கு வெயிட் ஏற்கனவே வெயிட் தூக்கி கொண்டு போகிறேன், பேக்கெல்லாம் தூக்கி பார்த்துட்டு சொல்லியே அட்டோ இவ்வளோ பாரத்தை தூக்கி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷம். இன்றைக்கு சியம்பலாண்டு வரைக்கும் பயணம் பைத்திரணும் இன்ஷா அல்லாஹ். ரைட். இப்போ எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது இவ்வளோ நேரமாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த இடத்துல கொமடிக்கா, அதாவது பாணிக்க முட்டிக்கா, அதாவது தேன்கூடு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் சொல்லிய அந்த வகையில் இப்போ இதுக்கு உங்களோட ஊர்லேருந்தையும் பேர் சொல்லி வேண்டியதையும் சொல்லிருங்கோ. இது உடம்புக்கு நல்ல மெயினாக படிய படிய வெயிலுக்கு இந்த ஜூஸ் குடித்ததை விட ஃப்ரெஷ்ஷாக இப்படி தின்னியது உடம்புக்கு நல்ல மந்தியத்தால் தான் நான் இதை எடுத்தது. ஒரு காய் வெட்டினேன், ஒரு காயை ஃபுல்லாகவே தின்றுட்டேன். ஒரு காயை தின்றுட்டு இதை தின்று கொண்டு இருந்துச்சு. நீங்கள் இந்த மீன் பார்த்துருச்சா? அது அது மாதிரி தான். இந்த அல்ஹம்துலில்லாஹ் பயணம் செய்து கொண்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இன்னும் கொஞ்சம் தூரம் மனுஷன் என்றால் இன்னும் போகணும். இப்போ தான் பிஸ்மில் சொல்லி தொடங்கினது, மறைந்து கொஞ்சம் தூரம் வண்டியே. நைட் சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வீடியோகளை பாருங்கோ. இந்த பயணம் இன்றைக்கு சுவாரஸ்யமாக இருச்சோம். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா. இந்த பயணத்தின் நோக்கமே ஜாதி மத இன வேற்றுப்பாடுகள் இல்லாமல், பிரதேச வேதங்கள் இல்லாமல், ஒன்றுமே இல்லாத ஒரு அமைப்பில் மனித நேயம். ஒரு மனுஷனுக்கு இந்த தருணத்தில் உதவணுண்டா, அப்படி உதவு இல்லாட்டி அவன் மனுஷனே இல்லைடா அப்படின்னு மாதிரி. இந்த பயணம் பத்து நாள் பயணத்திலே ஒரு ரெண்டு தடவை தாயோட ஃபேஸ் இன்றைக்கும் தாயோட ஃபேஸின புத்தியுள்ள புள்ள இது கெட்டு நிற்க போவதில்லை. இந்த இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. எங்கள் உம்மாங்களும் துவாகளை சேர்த்துக்கோங்க. சும்மா சூன் எங்கள் உம்மா பார்த்துக்க இல்லையா, இவனை பாரு இவன் பைத்தியமாக பாட்டு பாடியா ஆ வீட்டில் என்ன கணக்கடிக்கவும் இல்லை இல்லையாச்சும் எல்லாம் ஹைரா வரும். சந்தோஷமே சந்தோஷமாக இருங்க நீங்களே. வாழ்க்கை அப்படின்னு சொன்னடா, நீங்கள் ஒரு விஷயம் செய்தா உங்களோட மார்க்கத்தில் அது தடை இல்லையா? முதலாவது நான் ஏண்ட ஏண்ட சைக்காலஜி தான், ஒரு விஷயம் செய்தா அதுக்கு மார்க்கத்தில் தடை இருச்சா? தடை இல்லையா? Right, okay. உங்களோட உம்மா அப்பா அதை எதிர்க்கியா இல்லையா? Right, okay. செஞ்சுக்கொண்டு பெய்த்துக்கொண்டே இருங்கோ. அவன் அந்த செல்லுவான், இவன் இதை செல்லுவான், இவன் இதை செல்லுவான், அவன் அப்படி என்னவான், அவன் பைத்தியம் ஆனண்டுவான், அவன் ட்ரெக் ஆண்டுவான், ஒன்னே தள்ள போட வேணாம். மார்க்கத்தில் தடை இருச்சா? இல்லை. அப்போ நீ சரியான பாதையில் போகிற. உம்மா அப்பா தடை பண்ணியா? இல்லை, சரியான பாதையில் போகிற. சில கட்டம் உம்மா அப்பாங்களுக்கு அது விளங்கத்துக்கு காலம் எடுக்கும். அப்படியான காலகட்டத்தில் அவங்கள புரிய வச்சு அவங்களையும் பகைச்சு கொள்ளாமல் அந்த விஷயத்தை சரியாக செய்தா செஞ்சு கொண்டு போக வேண்டியதான அஜியா. ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சங்காட்டிலும் அவன் பேச்சு கேட்கணும் தான். நான் நான் சொல்ல தேவையில்லை, என்னை விட அனுபவசாலிகளும் படித்தவங்களும் வாழ்க்கையில் ஜெயித்தவங்களும் என்ன நான் இது வரைக்கும் தோல்வியை மட்டுமே என் வாழ்க்கையில் ஆண்டவன். சரியா? நான் எந்த ஹரிவனை நானும் சாதிச்சுட்டு நான் தோல்வியில் கற்றுக்கொண்ட பாடங்களை உங்களுக்கு சொல்லி சில விஷயங்களை செல்லணுமெண்டா. இப்போ உதாரணத்துக்கு நான் அடிக்க என்னோட ஃப்ரெண்டுகள்கிட்ட நான் சொல்லி ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு விஷயம் பேசணுமெண்டா, இப்போ பள்ளியில் மௌலவி பயம் பண்ணணும் மனுஷனடா, அவர் விம்பர்லேருந்து பயம் பண்ணினா தான் மக்கள் கேட்கிய. அதே அவர் ரோட்டோரத்துலேருந்து கேட்டால் இந்த பேசினா கேட்கியல, எந்த இடத்துலேருந்து பேசினா கேட்கியோ அந்த இடத்துக்கு போகும். இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. Never give up, never back down.
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா? எப்படி நீல மலைச்சாரல்களோடு. நீல மலைச்சாரல்கள்டா ரெண்டு அர்த்தம் இருந்துச்சு. நீளமான மலைச்சாரலும் நீல கலரில் மலைச்சாரலும். என்னங்கண்டா ரெண்டுல இதுன்னு சொல்லி தெரியா? நீல மலைச்சாரல் தென்றல் நெசவு நடத்தும் இடம். வெயில் ஏறி கொண்டு வர ஒம்பது முப்பத்தி ஆறு. இந்த வெயிலில் பறக்கிறோம் பறக்கிறோம் நடக்கிறோம், ஓட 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 தூரம் குறையல நீ மாதிரி பெய்த்து கொண்டே எரிச்சு. நினைத்தி நான் பாட்டு பாடிக்கொண்டு எரிச்சியான்னு சொல்லி யோசனை பண்ண வேணாம். சூன் இந்த நேரம் இந்த மனசில் தோன்றி தான் செஞ்சு கொண்டு வைத்துருவோம் இல்லையா? இல்லையா என்ன நான் சொல்கிறது? இந்த மலையை பாருங்க, எவ்வளோ அதிசயமாக எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு கேமராவில் அவ்வளோ ஃபுல்லாகவே விளங்காது. நான் வார வழியில் இருந்து அந்த மலையை பார்த்த உடனே ஒரு பெரிய ஒரு பிரமிப்பான ஒரு முறையில் அந்த மலை என்னை வரவேற்க.
Atrapada.
சின்ன ரசம் அடிக்கு
Llevo la manta y es pa' I don't know the lyrics, but it's a really funny song. Let's find a, a song we know. Wait. Fes-me tu que el sol fins que em cremi. Fes-me tu que el sol fins que em cremi.
வச்சு வச்சுக்கொண்டு ரசம் அடிக்க வச்சுக்கொண்டு இது மார்னிங்கே சாப்பாடு அடித்த முடியல.
Soc de tu.
இப்போ பத்தரை பத்தரை இப்போ திண்டது. இடியாப்பமும் மீனும் முட்டை எல்லாம் வச்சு சாப்பாடு ஒன்று அடித்தேன். இந்த வெளியாகி நேரம் வெள்ளைக்காரனால ஃபுல்லாக வைபாகி டான்ஸோ டான்ஸு. இப்போ டைம் சரியாக பத்தும் நாற்பது. இந்த பத்து நாற்பது நான் வந்துருச்சு இடம் போலீஸ் நிலையம். உண்மையிலே நல்லா டயர்ட், கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போனாலும் பிரச்சனை இல்லாத மாதிரி தான் விளங்கியது. இதுதான் போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷனு எப்படி செஞ்சு வச்சிருச்சுன்னு பாருங்க. இந்த சின்ன அந்த பிளொக்கோ ஹவுஸ் கட்டி நாங்கள் சின்னத்தில் விளையாடிய நேரம் அந்த மாதிரி சிரிச்சாவே அழகாயிருச்சு போலீஸ் ஸ்டேஷன். ஒரு காலத்தில் நானும் போலீஸாக இருந்தேன்டா எங்கே இந்த மாதிரி ஒரு ஊரில் ஒரு ஏஎஸ்பியா சரி இன்ஸ்பெக்டராக சரி இருச்சேந்து. யார்ராப்பா கேமரா எடுத்த உடனே வர்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ வலைக்கம்.
எப்படி?
சோமா சந்தோஷம். தொம்பகஹ வெலையில் இப்போ நடந்து போகிறது. தொம்பகஹ வெலை இப்போ இங்கிருந்து சரியாயினா பதினஞ்சு கிலோமீட்டர், மூணு மணி தியாலத்தில் போயிடலாம். இப்போ சரியாக நேரம் ஒன்றும் பதினஞ்சு. தொம்பக விலைக்கு இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர். நம்ம சாப்பாடு பகலேத்திர லஞ்ச் பிரேக் எடுக்கல. இப்போ நான் பன்னெண்டு சிச்சத்துக்கு நான் தொம்பகஹ வெலை டவுனில் இருந்து கொண்டு இருந்தேன். அங்கே இருந்து கொண்டு இருந்துட்டு இப்போ தான் பயணத்தை ஆரம்பித்தேன். ரைட். இப்போ எங்களுக்கு இந்த தூரத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் எங்களோட தங்கி பயணிச்சதுக்குன்னு சொல்லி எங்களோட சிமி ஹோல்டிங்கால் அனுப்பிடுச்சு வெஹிக்கல் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கெதர கௌது கெதர கௌது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன நபுவான் ஷிஹாப்தீன் அவரா நபுவான்னா என்ன ஹைர் சந்தோஷம் ஜெயரானே. இன்ஷால்லா இவங்க இன்றைக்கு எங்களோட தங்கத்துக்காக வேண்டி சிமி ஹோல்டிங்கில் இருந்து அனுப்பிருச்சு இவங்களை. ஏண்டா இந்த இடத்துல இன்றைக்கு பிரச்சனை இல்லை, நாளைக்கு பதினேழு கிலோமீட்டர், பதிமூணுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரம் ஃபுல்லாகவே காடு. அதனால் இந்த கடத்தெருவுகளோ ஒரு எந்த ஒரு விஷயமே இல்லை. ஊவா மாகாணத்தில் அமைஞ்சிருச்சு. அந்த காட்டுப்பகுதி தான் ஃபுல்லாக அப்படி யாழையோட செட் ஆகி அந்த தேசிய வன ஜீவராசியில் வாழி அந்த இடம். இனி அந்த இடத்த கடந்து போவங்காட்டிலும் தான் ஏற்பாடுகள். ஹரிசன் கைஸ், இப்போ சரியா எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னா பைங் ஸ்டேஷன் கொடையணை. கொடையணையில் இருந்துச்சு இது பெல்வாத்த சுகர் ஃபேக்ட்ரி. இங்கே இருந்து தான் இந்த கரும்புகளெல்லாம் எடுத்துக்கொண்டு இவங்க அடுத்த கட்டத்துக்கான சுகர் உற்பத்தி செய்யறதுக்கான அடுத்த ப்ரொசஸிங்குக்கு இந்த இடத்துல இருந்து சேகரித்து கொண்டு தான் அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது. முடியுமான வரையில் கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்ப்போம், இவங்களை விஷயங்களை கேட்போம் அப்படின்னு சொல்லி. ராய் அப்படியே கரும்பு வாசம் அடிச்சு. மாமே පොඩ කතා කරන්න පුළුවන්ද මාමෙත් එක්ක? මේ කොහෙටද යවන්නේ? මල්වත්ත. මේ ඉඳන් සීනි හදන්නේ. රතුද සුදුද? රතු සීනිද සුදු සීනිද? දෙකම හදනවනේ. මෙතන මොනවද කරන්නේ අතන? හා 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 මනින්නේ. හායි thank you. ආ இந்த இடத்துல வார கொண்டு வர கரும்பெல்லாம் இந்த இடத்துல வச்சு இந்த இடத்துல கரும்பெல்லாம் நிறுத்து பார்த்துட்டு அதோ நிக்கா. இப்போ சரியா சரியாக நேரம் இப்போ மூணு மணி மூணும் ஹோ சாரி ரெண்டும் ஐம்பத்தி ஆறு இப்போ சரியாக நேரம். இந்த பட்டிய வெயில் அடிச்சு என்னடா ஆயிருச்சு. ஷோ அப்படி ஒரு வெயில். இப்போ வெயிலெல்லாம் கடந்து இப்போ வெயில் கொஞ்சம் அமர்ந்து கொண்டு வார. இப்போ தான் பயணத்தை திரும்ப ஆரம்பித்து போகிற பெய்து கொண்டு இருந்துச்சு. இன்னும் சரியாக ஆறு தசம் ஆறு கிலோமீட்டர் போகணும். கிட்டத்தட்ட ஒன்னே ஹா மணித்தியாலத்தில் பெய்து சேர்ந்துரேலும் இன்ஷால்லா சியம்பலாண்டு வைக்கு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டி ஓட. டயர்டு சரியா? ராய். காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. டான நான நான
ஏலடா பாட்டே வாரல அந்த விட. நான் ஏலா நான் உண்மையில் இந்த பயணம் தொடங்கினேன் நினச்சிக்கோ வந்தாடி. இந்த ஃபுல் வைப்பில் இருந்துச்சு, ஃபுல் ஷூனில் பயணத்தை போக முடியும் சொல்லி. நான் படிய வெயிலுக்கு இன்றைக்கு நான் பகல் சாப்பாடும் தின்னல. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே,
கண்ணே கலைமானே கண்ணில் மயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ஆரிராரோ ஓராரிரோ ஆரிராரோ ஓராரிரோ. டயர்டு டயர்டு டயர்டு. அதுதான் இந்த பாட்டு பாடியே. மே கம்மானே විශේෂ දේවල් වලින් එකයි මේ මාළු. අය මේ මොනවද මාළු මේක? වෙව් මාළු. වෙව් මාළු. මේ නම? කොරලි. කොරලි මාළු. இந்த செத்த மீனை வச்சு மீன் செத்து. ஏன்னா மீன் செத்துவா பொய் இல்லை, மீன் செத்து. இந்த வெவ் மாலு பாவம் ஒவ்வொருத்தரும் அப்படித்தான், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை ஒவ்வொன்று மாதிரி. எங்களோட வாழ்க்கை நடந்து கொண்டு போகிற, அவங்களோட வாழ்க்கை ரோட்டு கொண்டு போகிற. சியம்பலாண்டுவ சியம்பலாண்டுவ போர்டு என்ட்ரி போர்டு கிட்டேக்கு வந்துட்டு இந்த இடத்துல இருந்தால் இப்போ போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம். இது இப்போவும் கரும்புலோரி தான் வருது. இப்போ இந்த போர்டு கிட்டே இருந்து பயணத்தை போகணும். இப்போ சரியாக டைம் பாருங்க மூணு முப்பத்தி ஏழு. சியம்பலாண்டுவ போர்டு கிட்டேக்கு வந்து
அந்த உங்களை ஸ்கிரீன்ஷாட் அடிப்போம் உங்களோட ரெண்டு பேரும்.
ரைடு. அவன் என்ன அவங்க அம்பாறையா அவர் கண்டுருச்சு, ஹம்மந்தொட்டையில் வச்சு கண்டுருச்சாரு. இப்படித்தான் போகிற போகிற வழியெல்லாம் விழால வர இந்த இப்போ ஃபுல்லாக இப்போ பிரச்சனை இல்லை. ஈஸ்டம் போயிட்டோம்டா, ஈஸ்டர்ன் சவுத் ஈஸ்ட் அப்படி ஜாஃப்னா போய் ஜெஃப்னாலிருந்து மன்னார் வரையிலையும் எப்படியுமே நம்மட மக்கள் தான். நம்ம மக்களே உங்களை கொண்டு செல்கிறேன், வாங்க சந்திங்க. ஆனால் என்னோட வேலையும் கொஞ்சம் செய்ய விடுங்க. அண்ணங்கட செட்டக சகாக்கள் வந்துருச்சு, சந்திச்சுட்டு போமன்னு சொல்லி சரியாக சியம்பலாண்டு வேலை வச்சு இவங்களை சந்திச்ச கிடைச்ச சந்தோஷம். படிய வெயிலில் ஹாஞ்சி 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 வந்து இப்போ எங்களை இந்த தண்ணியை கண்டா பாய மனசிரா இலா என்ன இலா சுபானல்லா செத்து வாசி நம்ம ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் ரைட்டு. இப்போ டெஸ்டிங் ஒன்று பண்ணி நான் பார்த்துக்கோங்க. இப்போ நான் பேசாமல் வாரதை உங்களுக்கு பார்க்கறதுக்கே கஷ்டமே. உங்களுக்கே அலட்டி என்றால் அந்த ஒரு செகண்டுக்கு நீங்கள் நான் பேசிக்கணும், பேசாமலே அவ்வளோ தூரம் வாரேன்டா எப்படி இருந்துச்சு மேன். சியம்பலாண்டுவ போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்டேக்கு வந்துட்டு இப்படி நீட்டாக வச்சிருச்சு ஃபுல்லாகவே. சியம்பலாண்டுவ போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட இப்போ இந்த இடத்துல இருந்து முன்னுக்கு ரூம் ஒன்று பார்த்துருச்சான், அந்த ரூமுக்கிட்டேக்கு தான் போகணும். பாவம் இன்ஷா அல்லாஹ். இப்போ சரியா நாலும் இருபத்தி அஞ்சு டைம். இப்போ சசின் ப்ரோவும் ஹுமைதும் பைத்தரிச்சு எங்களோட ரூமை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவன் ரூமை பார்த்துட்டு வந்தது பிறகு தான் இப்போ ரூமுக்கு போகணும். இன்றைய கண்டா ஏழா உசுறு வைத்த நாலு இருபத்தி அஞ்சு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இது வரைக்கும் நடந்து முடிஞ்சு மொனராகலையில் இருந்து சியம்பலாண்டுவை நோக்கி வந்துட்டேன்.
முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நடந்து மொனராகலை
இப்போ நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் சியம்பலாண்டுவையில் இருந்து பொத்துவில் போகணும். இன்றைய வெயில் என்றால் சுபஹானல்லாஹ், நோம்புல பகலைக்கு எப்படி படியோ தாகத்தோட தொண்டையெல்லாம் காஞ்சி எவ்வளோ குடித்தாலும் தாகம் போகிறல்ல. ஏல ஃபேஸும் சீவனில் ரூமுக்கே போய்த்துரும். மெயின் ரோட்டில் இருந்து ஒரு உள்ளத்து ரோடு உண்டால கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் போகணும். அந்த எட்நூறு மீட்டர் நான் அப்படி டயர்டில் வந்து என்னை இந்த இயற்கை என்னை அரவணைச்சதால் பாருங்கோ, என்னோட டயர்டும் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். இந்த நான் வெறியில் இருந்த ஷூட் ஆகிக்கொண்டு இருந்தேன். எவங்க ஹதச்சாலும் அவங்களோட மேலுக்கு பாய்த மாதிரி அவ்வளோ வெறி, நான் அந்தளவு டயர்டில் இருந்தேன். ஆனால் இந்த சூழலுக்குள்ளே வந்தலாக எவ்வளோ இதாகிருச்சுன்னு பாருங்க. இது அங்கே ரூம், கண்ணுக்கு விளங்கிய ரூம் இருந்துச்சு இடம். எங்களோட வெஹிக்கல் அங்கே அந்த இடத்துல இருந்துச்சு. இன்றைக்கு நைட் எங்களோட தான் நபுவான் ஷிஹாப்தீன் பிரதர், அதோட அவரோட மான் ஹுமைத், அதோட எங்களோட சசின் ப்ரோ, அவங்கெல்லாம் இன்றைக்கு நைட் எங்களோட தங்க போகிற இந்த எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு போகிறதுக்கு வந்துடுச்சு. நாளை என்பது நமக்கு இல்லை. This minute is happiness, tomorrow this is life. இந்த நிமிஷத்தில் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வாழியோ அந்த சந்தோஷத்தை நினச்சி தான் நாளை உலகத்தில் நான் வாழறதுக்கு இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வீடியோவில் பாருங்க, சுவாரஸ்யமான எல்லா பதிவுகளையும் பார்க்கலும். அது ஒரு நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று செல்லி நான்.